எனக்கு இதுக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு நான் ஒரு அடுத்த மாதம் பார்க்க போனால் அவங்களோட ஒரு வருஷம் ப்ரேயர்ஸ் வருது, ஒரு வருஷம் ஆக போகுது. எனக்கு எந்த பதிலும் வரையில.
ஓகே, சிஸ்டரோட பாடி எடுத்து 2 நாள், which is 48 hours, அது பாடி என்ன செஞ்சாலும் தெரியாது. பட் then ஆட்டோப்சிலாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக வெட்டி எல்லாம் வலிச்சிட்டு தான் என்னை 10ஆம் தேதி 2:19 PM கூப்பிட்டாங்க.
இன்றைக்கு என்னன்னு சொன்னாக்கா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை சந்திப்பு கூட்டம். இது என்னன்னு சொன்னால், கடந்த வருடம் 8ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2023 வந்துட்டு இந்த அம்மா பக்கத்தில் இருக்காங்களே, இவங்களோட மகள், அம்மா உங்கள் பேருமா?
என் பேர் விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. அவங்களுக்கு வந்துட்டு இதுவும் அவங்க மக தான். அம்மா உங்கள் பேர்? ரேவதி முத்துசாமி. ஸோ என்னன்னு சொன்னாக்கா, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள். அதில் வந்துட்டு ஒரு பெண் குழந்தை, அதாவது ரேவதியோட தங்கை, இவங்களுக்கு கடைசி மக. வயது வந்துமா
35.
35 அவங்களுக்கு. மருத்துவர், அவங்க வந்து டாக்டரு. என்னாச்சுன்னு சொன்னாக்கா, அவங்க ஒரு தனியார் கிளினிக்கை வந்து இன்னொரு கூட பார்ட்னராக அமைச்சு பிஜேயில் அந்த கிளினிக் இருக்குது. என்ன நடந்ததுன்னா, 6ஆம் தேதி வீட்டுக்கு போனவங்க, கொண்டோமினியமுக்கு போனவங்க, அதுக்கு பிறகு அவங்க கொண்டோமினியம் வந்துட்டு N16-23 16வது மாடி, ஹைப்பப்பா கொண்டோ கிளானா ஜெயால போனவங்க. அதுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வரல. என்ன நடந்ததுன்னு வந்துட்டு யாருக்கும் தெரியல. 8ஆம் தேதி அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணினது அந்த கிளினிக் பார்ட்னராக உள்ளவர் போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி அவங்க காணோம் அப்படின்ட்டு. அது எப்படி ரிப்போர்ட் பண்ணியிருக்காருன்னா, அவங்க இறந்துருக்கலாம், இதே ஒரு கேள்விக்குறி, இறந்துருக்கலாம்னு போய் ரிப்போர்ட் பண்ணுறாரு போலீஸில். இறந்துருக்கலாம்னும் போது இவர் அதை ஜஸ்டிஃபை பண்ண இவருக்கு ஒன்றும் இல்லை, காணோன்னு தான் ரிப்போர்ட் பண்ணோம், இறந்துருக்கலாம்னு அப்படி போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு போலீஸ் வந்து இதில் என்னன்னு சொன்னாக்க, இதில் மெதன போக்குன்னு தான் சொல்லணும், காவல்துறையோட மெதன போக்கு. ஏன்னு சொன்னால், 8ஆம் தேதி போகும்போது அங்கே வந்துட்டு காவல்துறை போய் பார்த்துருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க கதவை உடைச்சி தான் உள்ளுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்ட பிறகு அங்கே என்னன்னாக்கா, அவங்க வந்து அந்த பூத உடலாக இருக்காங்க, சரிங்களா? அடையாளமே தெரியாத அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் அந்த டாக்டர் வந்து இறந்து போய் கிடந்திருக்காங்க. குடும்பத்துக்கே ஐடென்டிஃபை பண்ண முடியல. பிரேத பரிசோதனைக்கு போகும்போது, அந்த மோச்சரிக்கு போகும்போது குடும்பத்துக்கே அடையாளம் காண முடியாத சூழ்நிலை. இதில் என்ன கேள்வின்னு சொன்னாக்கா, இந்த நாட்டு போலீஸ் வந்து ரொம்ப அருமையான போலீஸ், நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் சில கோளாறுபாடுகள், கோளாறுகள் இருக்குது. இந்த விஷயத்தில் குடும்பத்தை வந்துட்டு 53 நாளுக்கு பிறகு, அதாவது 2ஆம் தேதி 12வது மாதம் 2023 தான் வந்து ஐஓவே குடும்பத்தை பார்த்துருக்காங்க. பாருங்க, தாயார் இவங்க அங்கே போகும்போது அவங்க மக இப்படிப்பட்ட சூழ்நிலை இறந்துச்சான்றது வந்துட்டு ஒரு பெரிய இன்றைக்கும் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இதுக்கு நியாயம் பிறப்பிக்கணும் என்ற அடிப்படையில் தான் மீண்டும் இந்த ஃபைலை திறக்கணும் அப்படின்றது. ஏன்னா போலீஸை கேட்கும் போதெல்லாம் நானே பர்சனலாக கேட்டேன் அந்த ஏஎஸ்பி கிட்ட, அவர் தான் ஐயோ. ஆனால் அந்த இடத்துக்கு போனது வந்து சார்ஜன்.
எப்படி சார்ஜன் ஐஓவா இல்லை ஏஎஸ்பி ஐஓன்னு நம்மளுக்கே ஒரு பெரிய குளறுபடாக இருக்குது. இப்போ ஏஎஸ்பி தான் அதற்கு பதில் சொல்லும்போது சொல்கிறாரு, masih dalam siasatan belum selesai. என்னங்க, 8ஆம் தேதி அக்டோபர் மாதம் அவங்க இறந்து கிடந்ததாக சொல்லப்பட்டது. என்னைக்கு இறந்தாங்கன்னு தெரியல. 6ஆம் தேதி வீட்டுக்கு போனவங்க இன்று வரைக்கும் masih dalam siasatan சொல்லும்போது ஒரு கூர்மையான ஒரு சரியான பதில் இல்லை. அதில் இந்த குடும்பம் வந்துட்டு அவங்க என்ன நம்புறாங்கன்னா, இது வந்து கொலை, தற்கொலையே கிடையாது. தற்கொலை ஆகிறதுக்கு ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று பாருங்கள், நல்லா படித்த பொண்ணு டாக்டரு, தற்கொலை செய்யணுன்னாக்கா சாதாரணமாக உள்ளவங்க வந்துட்டு தோட்டத்தை போடுறவங்களும்னா விளையாண்டு குடிச்சு செத்து போயிடுவான், தெரியுங்களா? இது வந்து படித்த பொண்ணு, மருத்துவத்தை பற்றி ஃபுல்லாக தெரியும். அங்கே என்னன்னாக்கா தலையில் வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் கட்டப்பட்டது, குப்பை தோம்பு பிளாஸ்டிக் இருக்குல்ல, அது கட்டப்பட்டு கேஸ் தோம்பு 3 இருக்குது, கேஸ்லேருந்து டியூப் வருது வாய்க்கு. உள்ளுக்கு வந்து இவங்க தங்கச்சும் வந்து ஆப்டோமெட்ரிக்ஸ், இவங்களும் மருத்துவத்துறையில் உள்ளவங்க தான், தெரியுங்களா? கண்ணை பற்றிலாம் முழுமையாக தெரியுமே, ஆப்டோமெட்ரிக்ஸ். இவங்களும் நிறைய போராடி போய் நேராக அந்த பெத்தலாஜிஸ்ட் மோச்சரியில் போய் சண்டை போட்ட பிறகு அதுக்கு ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தி அங்கே டாக்டருக்கெலாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. 23 சென்டிமீட்டர் பிளாஸ்டிக் உள்ளுக்கு போயிருக்கு. நாங்கள் தற்கொலை பண்ணுற யாரும் சொந்தமாக பிளாஸ்டிக்கை சொருகுவானா? பைப்பு வெளியே இருந்திருக்குது, பிளாஸ்டிக் குப்பை பை இருக்குல்ல, அது வந்து 23 சென்டிமீட்டர் உள்ளுக்கு போட்டிருக்கு. யாருமே லாஜிக்காக நினைக்கும் போது ஒரு தற்கொலைன்னும் போது சொந்தமாக பிளாஸ்டிக்கை தற்கொலை பண்ணாங்க, தூக்க மாத்திரை போடுவாங்க, வேறு மருத்துவர்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது செய்கிறதுக்கு. ஆத்திரத்தில் தற்கொலை நரம்பு ஆத்திரத்தை செத்து போயிடுவான், முடிஞ்சு, அவ்வளோதான். ஆக இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும்போது இப்போ ஏன் நம்ம சந்தேகப்படுறோம், என்ஜிஓ ஏன் சந்தேகப்படுதுன்னு சொன்னாக்கா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கொலையோ ஒரு தற்கொலையோ ஒரு இறப்புன்னு வச்சுட்டாலும் ஃபொரன்சிக் வரணும். இதில் வந்து நான் நம்புகிறேன், சைய பிரச்சாயின்னு சொல்லுவேன், நான் நம்புகிறேன். ஃபொரன்சிக் வந்து அங்கே வந்ததாக எந்த அடையாள குறியும் இல்லை. ரெண்டாவது, அந்த பொண்ணோட உள்ளாடை இருக்குல்ல, இதெல்லாம் எதுவுமே வந்து இன்றைக்கு வந்து பரிசோதனைக்கு பிறகு என்ன ஆச்சுன்றது நம்மளுக்கு தெரியல, குடும்பத்துக்கும் சரியான தகவல் இல்லை. இவங்க போய் போலீஸை கேட்குறாங்க, எப்படி இதை வந்து நீ தற்கொலைன்னு சொல்கிற? நாங்கள் வந்து சந்தேகப்படுறோம், ஒரு சிலர் மேலே சந்தேகப்படுறோம். ஏன்னா 6ஆம் தேதி வரைக்கும் அவங்க வெளியில் ஒரு நபர் கூட இருந்திருக்காங்க, சரிங்களா? அந்த நபருக்கும் அவங்களுக்கும் லிஃப்ட்டில் அவங்கெல்லாம் சிசிடிவியை பார்க்குறது எல்லாம் இருந்திருக்கு. இன்னொன்று என்னன்னாக்கா, போலீஸ் தான் சிசிடிவி எடுக்கணும். அந்த 16வது மாடியில் உள்ள சிசிடிவி இல்லைன்றாங்க. இந்த கொண்டை வந்து சாதாரண கொண்டு இல்லைங்க, ஹைப்பர் கொண்டு வரும்போது ஒரு ஹை லெவலான கொண்டு. எப்படி அந்த சிசிடிவி வந்து அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க? கரெக்டாக அந்த 16. அப்போ அங்கே என்ன ஒரு பெரிய சந்தேகம்னாக்கா, ஒரு பெண்ணு வந்து 3 கேஸ் தோம்பு தூக்கி கொண்டாந்து பக்கத்தில் வைக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது படங்கள் இருக்காமா, இந்த பாருங்கள், ரத்த படங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த வீடு முழுதும் எல்லாம் ரத்தம் தான்.
அல்லோல கொல்லோலப்பட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் எல்லாம் இருக்குது பாருங்க. சரிங்களா? இவ்வளோ மோசமான சூழ்நிலையில் அவங்க வந்துட்டு கட்டெல்லாம் இந்த மாதிரி 2 கட்டில் இருக்குது, 2 கட்டில் ரத்தம். அதாவது இன்றைக்கி நம்ம மோமித்தாங்களா இந்த ஊரில் கல்கத்தாவில், அது இன்றைக்கி தான் நடந்தது. நம்ம நாட்டில் அதுக்கு முன்னே இந்த மாதிரி நடந்திருக்குது. அவங்களும் மருத்துவர், இவங்களும் மருத்துவர் தான். இன்றைக்கி தான் மோமிதா விஷயத்தில் நிறைய பேர் ஒரு கும்பலே வந்து அவங்களை கற்பழிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் சிபிஐ வந்துட்ட பிறகு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னாக்கா, Malaysia வில் IPCMC இருக்குது, சுரோஞ்சாய பேபாஸ் அட்வான் சலாலாக்கு PDRM. இதை கட்டம் கட்டமாக இன்றையிலேருந்து வர புதன்கிழமை மெமரண்டம் வந்துட்டு இந்த IPCMC ஒப்படைக்கிறோம். ஏன் காவல்துறை இதில் மெதன போக்காக இருந்தது, இதில் என்ன நடந்ததுன்னு IPCMC வந்து இதை ஆராயணும். சுரஞ்சாய பேபாஸ் 2019 நிறைய காவல்துறையில் வந்து, அதாவது தடுப்பு முகாமில் வந்து நிறைய பேர் இறந்தது, லோக்கப்பில் இருந்ததுக்காக தான் இது IPCMC ஆரம்பிக்கப்பட்டு. அதுக்கு பிறகு நிறைய பேரை மறந்துட்டாங்க. இன்றைக்கு IPCMC இருக்கானே தெரியல. இப்போ இந்த இதில் வந்து நான் என்ன வலியுறுத்துறேன்னு சொன்னால், கட்டங்கட்டமாக இதை கொண்டு போய் நம்ம IPCMC கொடுக்குறோம். Malaysia வில் மனித உரிமை ஆணையம் இருக்குது, அவங்க தலையீடு கண்டிப்பாக தேவை. ஏன்னா அந்த புசுரோஜா சொல்கிறோம்ல, அவங்களுக்கு வந்து சரியான அலவன்ஸ் கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சுவாக்காம்கிட்ட கொடுக்கும்போது அவங்க உண்மையிலேயே அதை வேலை செய்யணும். ஏன்னா இது வரைக்கும் சுவாக்காமில் கொடுத்த கடிதங்கள் பூரா எதுவும் பதில் வராது. கொண்டு போய் ஒப்படைக்கிறோம், அந்த சம்மந்தப்பட்ட குடும்பம் வந்து அழுவோம். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்றது வந்து அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு தகவல் இது வரைக்கும் சுவாக்காம்ட்டேன்னு வரல. ஆக இன்றைக்கு பத்திரிகை நிருபர் நம்ம சொல்லி தான் ஆகணும். இதில் இதை சுவாக்காமுக்கு கொண்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கட்டம் கட்டமாக நீங்கள் பார்க்கலாம், முன்னால் மெமரண்டமில் எழுதப்பட்டிருக்கு, எல்லார்ட்டையும் கொண்டு போகிறோம் பாருங்கள். சுவாக்காம், புக்கெட் அமானு, அப்புறம் வந்து ஏஜி, அட்டார்னி ஜெனரல். ஏன்னா இது வந்து அந்த போலீஸ்காரர் அந்த ஏஎஸ்பி அந்த பேசுவது மசை எடுங்க பெண்டாக்குவார் ஆயர். என்னங்க பெண்டாக்குவார் ஆயர், நம்ம என்ன படிக்காத ஆளுங்களாங்க இந்த நாட்டில்? எல்லாருக்கும் தெரியும் பெண்டாக்குவார் ஆயர் வந்து என்ன செய்வாங்கன்னு. ஏன்னா 23ஆம் மூணாவது வருடம் நடந்தது. இன்றைக்கு நம்ம இந்த வருடமும் முடிய போகிற காலகட்டத்தில் ஒன்றும் பெண்டாக்குவார் ஆயர்கிட்ட இருக்குது அப்படின்னு. இன்னொரு பெரிய பொய் என்னன்னு சொன்னாக்கா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, அந்த குடும்பத்தில் கேட்கும்போது டாஸ்க் ஃபோர்ஸ், அதாவது பசுகன் பதுகாஸ் ஹாஸ் தெலாடி உஜுட்கான் டாஸ்க் ஃபோர்ஸ் உருவாக்கிட்டோம் அப்படின்றாங்க. டாஸ்க் ஃபோர்ஸ் உருவாக்குனாக்கா போலீஸ் வந்து எப்பயும் வந்து சிபிஓ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். சரி, இதுக்கு பிறகு அவங்க கொடுக்கட்டுமே, இன்றைக்கி நம்ம பத்திரிகை செய்தியாளர் கொடுக்குறோம். இதுக்கு பிறகு மாநில காவல்துறை ஆணையர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டும் அப்படி இருந்தாக்கா. ஏன்னா நம்ம என்னன்னாக்கா போலீஸ் வந்து எதிரியாக பார்க்கல, போலீஸ் நண்பர், போலீஸ்க்கு வந்து நல்ல பேர் இருக்குது. இதில் நம்ம என்னன்னா ரொம்ப கருணை மோடோடு கேட்டுக்குது என்னன்னாக்கா, காவல்துறை இதுக்கு முழுமையான விளக்கம் தெரிவிக்க வேண்டும்.
ஓகே, டாக்டர் சொன்ன மாதிரி 56 டேஸ்க்கு அப்புறம் தான் நம்மளை பார்த்தாங்க ஐஓ. ஓகே, அதுவும் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த PAM 1 PAM 2 கொடுத்தாங்க. இந்த PAM 1 வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், அது கொடுக்கும்போது ஃபேக் டீட்டெயில்ஸ் போட்டு தான் கொடுத்தாங்க.
ரிப்போர்ட் பண்ண ஆளோட ஃபேக் டீட்டெயில்ஸ், டேட்டோ ராங் டீட்டெயில்ஸ் தான். ஸோ நம்ம சைன் பண்ணலை. சைன் பண்ணாதனால இன்னொரு நாள் கொடுத்தாங்க, கரெக்டான டீட்டெயில்ஸ் போட்டு கொடுத்தாங்க. யாரை ரிப்போர்ட் பண்ணனா. ஸோ அதனால தான் நம்ம சைன் பண்ணணும். எதுக்கு இது கொடுத்தாங்கன்னா சிந்தோட ஃபோன் எடுக்கிறதுக்கு. ஓகே, சிந்தோட ஃபோன் எடுத்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து ஜம்பத்தான் கிமியாக்கு அனுப்பி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் திருப்பி இன்னொரு நாள் ஒரு கான்ஸ்டபிள் வந்து ஃபோனை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ஒன்றுமே சொல்லலை, ஒரு அப்டேட்டும் பண்ணலை. Until this date what's the details inside my sister's phone ஒன்றுமே அப்டேட் பண்ணலை. ஓகே, ஸோ ரெண்டாவது வந்து 8ஆம் தேதி என் சிஸ்டரோட பாடி எடுக்கும்போது ஃபேமிலி டீட்டெயில் வந்து புக்கு பலாவாட்டில் இருக்குது, பட் கான்டாக்ட் பண்ணலை, ஃபேமிலி கான்டாக்ட் பண்ணல. So this is the proof, my mother's detail is there. அவனை 7ஆம் தேதி எங்கள் அம்மா போயிருக்காங்க கொண்டோக்கு என் சிஸ்டர் பார்க்கறதுக்கு. ஆனால் மேலே போடல, என் சிஸ்டர் வீட்டுக்கு மேலே போடல. 7ஆம் தேதி அக்டோபர், ஓகே, 7 மணிக்கு போயிருக்காங்க. அவ்வளோ நேரம் கெஞ்சி கூட மேலே போடல. ஓகே, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் அங்கே இருக்கும்போது கூட காப்ஸ் நம்மளுக்கு கால் பண்ணியிருக்கலாம் ஃபேமிலிக்கு. ஓகே, சிஸ்டரோட பாடி எடுத்து 2 நாள், which is 48 hours, அது பாடி என்ன செஞ்சாலும் தெரியாது. பட் then ஆட்டோப்சியெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக வெட்டி எல்லாம் வலிச்சுட்டு தான் என்னை 10ஆம் தேதி 2:19 PM கூப்பிட்டாங்க. Until I can identify the body, sister's body. அந்த டேட்டு பார்த்தா நான் கண்டுபிடிச்சேன் சிஸ்டரோட பாடின்னு. ஓகே, அண்ட் then கடைசியாக என் சிஸ்டர் வந்து ஃபுட்டேஜில் இருந்தது வந்து on 5th October 11 PM, 5th October 11 PM தான் அது லிஃப்ட்டில் இருந்திருக்கு. அந்த ஃபுட்டேஜ் மட்டும் தான் கடைசி. அவங்க நினச்சிருந்தா 16 ஃபுல்லாக ஃபுட்டேஜ் எடுத்திருக்கலாம். Because High Park Kelana Jaya is a very reputed condo property which is under Gamuda land. By right அந்த சிசிடிவி எடுத்து கொடுத்துருக்கலாம் 16ஆம் மாடி. Until 1. Okay, அது லிஃப்ட்டில் இருக்கும் போதையும் அதுக்கு வந்து மயக்கம் ஆயிடுச்சு. Because she's holding her head, she's already holding her head. So வந்து நான் வந்து அந்த 63 6 டேஸில் நான் ஐயோ பக்கமாக நான் கேட்டேன், நீங்கள் ஏன் ஃபாரன்சிக் டீம் யாரையும் கூப்பிடல? அது வீடு ஃபுல்லாக பிளட்டு, கீழெல்லாம் பிளட், 2 கட்டில் இருக்குது, 2 கட்டில் ஃபுல்லாக பிளட்டு, ஏன் ஃபாரன்சிக் வரலன்னு கேட்டதுக்கு ஐயோ என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு தெரியுமா எனக்கு எத்தனை இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு ஃபாரன்சிக். அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அவங்க ஐஓ தான், there's not forensic team. Then he asked me, do you know what is blood pattern? எனக்கு blood pattern பற்றி தெரியணும்னு அவசியம் இல்லை. I only want to know what happened to my sister.
மதி வந்து எனக்கு கடைசி மக. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாங்க டாக்டராக படிக்கணும்னு. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து டாக்டராகவும் ஆனாங்க.
போய் ரஷ்யாவில் 6 வருஷம் படிச்சுட்டு வந்துட்டு இங்கே Malaysia வில் வந்து அரசாங்க ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 5 வருஷம் வேலை செஞ்சாங்க. 5 வருஷம் வேலை செஞ்சுட்டு ஒரு 1.5 வருஷம் லோக்கம் தனியார் கிளினிக்கில் லோக்கம் செஞ்சாங்க. டே பகல் ராத்திரி பார்க்காம தூக்கம் பத்தாமல் வேலை செஞ்சாங்க. ஏன்னா கிளினிக் திறக்கணும்னு ஒரே எண்ணம் அவங்களுக்கு. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் செஞ்சு சாப்பிடக்கூட டைம் எடுத்துக்க மாட்டாங்க. காலையில் கூட தூங்குவாங்க. அப்படிலாம் வேலை செஞ்சு அவங்க நினச்ச மாதிரி ஒரு கிளினிக் உருவாக்குனாங்க பிஜேயில் இன்னொரு பார்ட்னரோட சேர்ந்து. கிளினிக் திறந்து நல்லா 6ஆம் மாதம் திறந்தாங்க. 6ஆம் மாதம் திறந்து ஒரு 3-4 மாதம் ஓட்டுனாங்க. நான் அப்பப்போ போய் பார்ப்பேன், டாக்டரை பார்ப்பேன், வருவேன். அவங்கள போய் வெளியே போயிட்டு வருவோம், பக்கத்தில் எல்லாம் செய்வோம். கிளினிக் திறந்து 4 மாதத்தில் இப்படி நடந்துருச்சு. நான் எதிர்பார்க்கல. இது வந்து ஒரு கொடூரமான சுச்சுவேஷனில் டாக்டர் அவங்களோட உடம்ப நான் பார்க்கும்போது என்னால் கட்டி பிடிச்சக்கூடிய அழுவ முடியாத ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தேன். அது என் மகளான்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம். உண்மையிலே இது என் மகளா? ரொம்ப அமைதியான பிள்ளை, கூட்டாளிங்களாம் ரொம்ப வச்சுக்காது. அது எப்பவுமே வேலையை மட்டும் பற்றி தான் சிந்திக்கும். எனக்கு இதுக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு நான் ஒரு அடுத்த மாதம் பார்க்க போனால் அவங்களோட ஒரு வருஷம் ப்ரேயர்ஸ் வருது, ஒரு வருஷம் ஆக போகுது. எனக்கு எந்த பதிலும் வரல. எனக்கு நியாயம் கிடைக்க போராடுங்க. போலீஸ்கிட்டேருந்து எனக்கு எந்த பதிலும் சரியாக வரல.